காலையிலேருந்தே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸு, தலைவர் எப்படி இருக்காரு, தலைவரோட உடல்நலம் அப்டேட் என்ன. ஏன்னா ஒவ்வொரு மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா செரிமான பிரச்சனைன்றாரு, ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா ஹார்ட்டில் ப்ராப்ளமு, ஏதோ ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண போகிறாங்களா அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்னன்னா அவருக்கு வயிறுக்கு கீழே அந்த சிறுநீரகம் இருக்கிற பக்கத்தில் வந்து பிரச்சனை, இல்லைன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு, அவருக்கு வந்து சிறுநீர் கழிக்கிறதுலேயே பிரச்சனை, ஸோ அங்கே ஏதோ அவருக்கு வலி ஏற்பட்டனால தான் அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய தகவலை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு வந்த ஒரு உண்மை தகவலை வந்து நம்ம உங்ககிட்ட சொல்ல போகிறோம். அவருக்கு என்னதான் உடல் நலத்துல பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்ததற்கான மெயின் காரணம் என்ன அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும், ரஜினி சார் வந்து கூலி படம் ஷூட்டிங்கில் வந்து ரொம்ப பிஸியாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். வேட்டையன் வந்து அவருக்கு அக்டோபர் 10 ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கு. அந்த வேலையெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் டீம் பார்த்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. வேட்டையன் சைடு பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு, ரஜினி சாருக்கு எதுவும் இல்லை. இப்போ அவர் வந்து கூலி ஷூட்டிங்ல தான் அவருக்கு வந்து உடல்நிலை மாறுதல் சிலது ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூலி படம் வந்து அவரோட ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா ஹார்பருக்கு பக்கத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து அந்த உப்பு காற்று ஃபர்ஸ்ட் இவருக்கு செட் ஆகலை. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இவர் வந்து ஏற்கனவே கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காரு, மாற்று கிட்னியே வச்சிருக்காங்க. ஸோ இவருக்கு ஏஜ் ஃபேக்டரும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்போ இந்த மாதிரி உடல்நல கோளாறுகள் ஒரு நடு வயசாளருக்கு வரும்போது அதை மிகப்பெரிய பிரச்சனையை நம்ம எடுத்து பார்க்க மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாதா ஆக்டர்ஸ்க்கு இந்த 30 to 40 இல்லை 30 to 50 இருக்கிற ஆக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டுருச்சுன்னா நம்ம அதை பெருசாக இமேஜின் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க உடல் வந்து அதை தாங்கிடும், அவங்களுக்கு உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் வந்து அதை தாங்குற கெப்பாசிட்டியில இருக்கும். பட் ரஜினி சாருக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட 73 முடிய போகுது, 74 ஸ்டார்ட் ஆகுற வயசுல அவருக்கு இப்போ கொடுக்குற ட்ரீட்மெண்ட்லாம் அவர் உடல்ல அக்செப்ட் பண்ணிக்குமா, உடலுக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்குமானா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 30 வயசு நபருக்கு இருக்கிற கிட்னி எடுத்துட்டு போய் நம்ம 70 வயசு நபர்கிட்ட இருக்கிற கிட்னியோட கம்பேர் பண்ண முடியாது. 30 வயசு ஹார்ட் எடுத்துட்டு போய் 70 வயசு ஹார்ட்டோட கம்பேர் பண்ண முடியாது. Because நம்மளோட ஏஜ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக உள்ளுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஆர்கன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் அதோட ஃபேக்டர், அதோட ஸ்ட்ரென்த் கம்மியாகிட்டு தான் வருமே தாண்டி ஜாஸ்தி ஆகிட்டு வராது. இப்போ இருக்கிற ஃபுட்டை வச்சுக்கிட்டோம், இப்போ இருக்கிற பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டோம், கண்டிப்பா ஆர்கன்ஸோட செயல் கம்மி தான் ஆகும், ஜாஸ்தி ஆகாது. இப்போ இந்த கூலி பட ஷூட்டிங்ல இவருக்கு என்ன ஆகிருக்குன்னா, அந்த உப்பு காத்து ஃபர்ஸ்ட் இவருக்கு செட் ஆகல, அதுவே வந்து இவருக்கு மேப் ஆகாத மாதிரி இருந்திருக்கு. இன்னொன்று என்ன நடந்திருக்குன்னா, அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீனுக்காக ரெயினை வர வச்சிருக்காங்க. இப்போ அதுதான் இவருக்கு மிகப்பெரிய சிக்கலா போய் முடிஞ்சிருச்சு. அந்த ரெயின்ல பயன்படுத்திய தண்ணி ரஜினி சாருக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், அவர் உடல்நிலை ஏற்கனவே வந்து ஒரு நல்ல, அவர் வந்து ஆக்டிவா தன்னை காட்டிக்கிற பர்சன். எஸ், 24 ஹவர்ஸும் நான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷன் தான் நம்ம ரஜினி சார். பட் அவரோட உடல் உறுப்புகள் அதுக்கு வந்து ஒத்துழைக்குமானா கொஞ்சம் கஷ்டம். பட் இருந்தாலும் பாருங்க, அவர் எப்பவுமே தன்னை ஆக்டிவா தான் வச்சுப்பாரு. 2 நாளைக்கு முன்னாடி ஃபிளைட்டை விட்டு இறங்கி வரும்போது கூட எப்படி காரசாரமா பேசினாருன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த கூலி படத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் வந்து அந்த தண்ணியை நார்மலாகவே இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடில் உங்களுக்கு மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து செயற்கை மழை பொழிவை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நார்மல் தண்ணியில நனைஞ்சா, மழையில நனைஞ்சா அது நம்மள மாதிரி ஆட்களுக்கே சில டைம் ஒத்துக்காதுல்ல. இப்போ நீங்களே திடீர்னு புது மழையில நனைஞ்சா 2 நாள் படுத்துப்பீங்க, ஜுரம் வந்துருச்சு, சளி வந்துருச்சு அப்படின்னு படுத்துப்பீங்க. ஸோ இவங்க மோஸ்ட்லி செயற்கை மழையை தான் பயன்படுத்துறாங்க. பட் அந்த செயற்கை மழை தண்ணீர் வந்து ரஜினிக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே வந்து இவங்க சாதா தண்ணியை பயன்படுத்திட்டாங்க. சாதா தண்ணி இந்த சென்ஸ் கூலிங் வாட்டர் மாதிரி. கூலிங் வாட்டர்ல நம்ம குளிச்சாலே நல்லா இருக்காது, ரஜினி சாரை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஸோ அது அவருக்கு செட் ஆகல. அடுத்த நாள் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த தண்ணியை வந்து ஆட் ஆக்கியிருக்காங்க. கொஞ்சம் வெது வெதுப்பா தண்ணியை வந்து ஷவரிங் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இவரை ஃபைட் சீன்ஸை நடிக்க வச்சிருக்காரு. இங்கே தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை ரஜினி சாருக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஏன்னா புரியுது, டிரெக்டர் வந்து சில சீன்ஸை வந்து ஒரு ரியாலிட்டிக்கா எடுக்கணும்னு நினைக்கிறதுல நம்ம தப்பு சொல்லல. பட் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு ஆக்டரோட உடல்நிலையும் வந்து நீங்க கருத்துல கொள்ளணும் அப்படின்றதுல வந்து, ஏன்னா ரஜினிக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க ரஜினி சாருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவரோட ஃபேன்ஸ் வந்து நீங்க வந்து ஏன் ரஜினி சாரை வந்து மழை தண்ணியில போய் சண்டை போட வச்சீங்கன்னு கூட கேட்பாங்க, ஆப்வியஸா கேட்பாங்க. அவர் வந்து 40 வயசு மனுஷன் கிடையாது. நீ 40 வயசுல மழை தண்ணியில இல்ல, உண்மையான மழை தண்ணியிலேயே ரஜினி சார் நடிப்பாரு. நீ நெருப்புல நடனா கூட நடப்பாரு. பட் 74 வயசு மனுஷனை தூக்கிட்டு போயிட்டு நீங்க தண்ணியில வந்து ஒரு சண்டை போட வச்சது ஒரு மிகப்பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. ஸோ அந்த வெது வெதுப்பு தண்ணீர்ல இவர் அந்த ஃபைட் பண்ண உடனே இவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை வந்து அவருக்கே தெரிஞ்சிருக்கும்ல, இது நம்மளுக்கு செட் ஆகலைன்னு உடனே ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. இப்போ அதன் தொடர்ச்சியாக தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 to 8 இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த வயிறுக்கு மேலேயும் இந்த நெஞ்சுக்கு கீழேயும் பார்த்தீங்களா இந்த எட்ஜில் வந்து அவருக்கு பெயின் வர ஆரம்பிச்சிருக்கு. இது பெயின் வர ஆரம்பிச்ச உடனே இப்போ நார்மல் மனுஷன் இப்போ ஹார்ட் பெயின்னா நம்ம என்ன நினைப்போம், இங்க வலிச்சாதான் அது ஹார்ட் பெயின்னு நினைப்போம். பட் அவரும் அப்படிதான் நினைச்சிருக்காங்க. அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இங்க வலிக்கிறனால இது நம்மளுக்கு செரிமான பிரச்சனையா இருக்குமோ அப்படின்ட்டு சில ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா செரிமான பிரச்சனை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கீழே இங்க வலிக்கிறனால அவருக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் என்னன்னா, அங்க அந்த கீழ் வயிற்றுக்கு கீழே இவருக்கு வந்து ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கு, ஸோ அதுவும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன ஆக்சுவல் ப்ராப்ளம்னா, இவருக்கு வந்து இந்த பார்ட்டு, இந்த நெஞ்சுக்கு கீழேயும் வயிறுக்கு மேலேயும் பார்ட்டு வலிக்கிறதுனால இது வந்து இவருக்கு வந்து ஹார்ட்ல ஒரு பிரச்சனை இருக்குமோன்னு மருத்துவர்கள் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏன்னா இந்த ஆர்ட்ன்றது வந்து ஒரு மோட்டர், நம்மளுக்கே நல்லா தெரியும். இது வந்து என்ன பண்ணுது, ஆர்ட்டோட மெயின் ஃபங்க்ஷனே என்ன, எல்லா உறுப்புக்கும் ரத்தத்தை அனுப்புறது தான் ஆர்ட்டோட வேலை. அது வேற எந்த ஃபங்க்ஷனும் பண்ணல. இவரு ரத்தத்தை அனுப்பலைன்னா இவங்க எல்லாமே செயல எழுந்து போவாங்க. ஸோ இந்த ஆர்ட் வந்து இங்க மெயினான ஆர்டரிஸ்லாம் இருக்கும்போது இந்த ஆர்ட் அந்த பிளட் சப்ளையை வாங்கி தள்ளுற வேலையை ஒழுங்கா செய்யறது தான் ஆர்ட்டோட ஃபங்க்ஷன். இப்போ இங்க பெயின் என்னன்னா, சில வால்ஸ் அங்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ரத்த அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ட்டு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இசிஜி எடுத்து பார்த்துருக்காங்க, எக்கோ எடுத்து பார்த்துருக்காங்க, அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆன்ஜியோ பண்ணி பார்த்துருக்காங்க. ஆன்ஜியோல வந்து எங்கன்னா வந்து பிளாக்கேஜ் இருக்கா அப்படின்னும் போது அயோட்டா ஆர்டரின்னு சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக்கேஜ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால வந்து ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டிக் அடுத்தது கொஞ்சம் உயர் ரக சிகிச்சைகளை நாங்க தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அந்த வால்வை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம், அது வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மெத்தட். ஏன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியே இதை பொழந்துருவாங்க. இதை பொழந்து ஹார்ட்டை வந்து செக் பண்ணி அங்கே எதனா வேல்ஸ்ல பிளாக் இருக்கா இல்லை ஆர்டரிஸ்ல பிளாக் இருக்கா, எப்படி அதை இது பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க. அது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பொழக்குறது. பட் அது பண்ணிட்டா உங்களுக்கு செந்தில் பாலாஜிக்கு பண்ணாங்க பாருங்க இப்போ ரீசெண்டாக கூட, அது பண்ணிட்டா உடல்நிலை வந்து ரொம்ப சோர்வாயிடும், பழைய ஆக்டிவ்னஸ் கிடைக்காது. ஸோ இதோட உயர் ரக சிகிச்சையா நம்ம பார்த்து அவருக்கு பண்ணணும் அப்படின்றது தான் டாக்டர்ஸ் டீம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேல்வை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்றது தான் வந்து இப்போ ரஜினி சாருக்கு செக் பண்ணிட்டு வராங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவாங்க. இது என்னன்னாங்க, நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு இளம் வயது நபருக்கு இது நடக்கும்போது பிரச்சனை கிடையாது. பட் ரஜினி சார் அவரோட ஏஜுக்கு கொஞ்சம் இதெல்லாம் வந்து தாங்க முடியாத ஒரு இதுதான். அவருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் பாருங்க. அவருக்கு வந்து ஒரு மனசு பக்கு பக்குன்னு இருக்கும். என்னடா நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம உடல்நிலையில பிரச்சனை, உங்களுக்கு கொரோனா டைம்லேயே தெரியும் அவருக்கு கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து அவர்லாம் வந்து டயட்டே கண்ட்ரோல் பண்ணி எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் நம்ம ரஜினி சார் இருக்காரு. இவ்வளோ உப்பு தான் ஆட் பண்ணணும், இதுக்கு மேலே ஆட் பண்ணக்கூடாது, இவ்வளோ தண்ணி தான் ஆட் பண்ணணும், இவ்வளோ தண்ணி தான் குடிக்கணும் அப்படின்ட்டு கணக்கு போட்டு சாப்பிட்ற ரஜினி சார். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எஸ் அஃப்கோர்ஸ் அவரோட குடும்பத்தாருக்கும் ஒரு மன கஷ்டத்துல தான் இருப்பாங்க. பிளஸ் அவரோட ஃபேன்ஸோட நிலைமை நினைச்சு பாருங்க. மீடியால வேற நீங்க திறந்தீங்கன்னு நினைச்சீங்களா ஒன்னொன்னு ஒரு ஒரு கதை, ஒரு அவருக்கு முன்னாடி ஒரு கதை, ஒரு அவருக்கு அப்புறமா ஒரு கதை, யாருமே ஃபைனல் கதையை சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் போனதா வேற நமக்கு தகவல் வந்திருக்கு. அதாவது ரஜினி சாருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை, நாங்கள் வந்து is under stable condition தான், ஒன்றும் நீங்க பயப்படுற மாதிரி சூழ்நிலை எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு விஐபி அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க, இல்ல ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருவாங்க. இது இது ஃபங்க்ஷன், இது இது ப்ராப்ளம், இது இது நடந்திருக்கு, இது இது நாங்கள் நடத்த போறோம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. பட் இப்போ வரைக்கும் அந்த அப்டேட் நமக்கு வரல. ஸோ அந்த அப்டேட்டுக்காக எல்லாருமே வெயிட்டிங், ஃபேன்ஸும் வெயிட்டிங். Because மீடியாஸ்ல வர்றது ஃபுல்லாவே ரூமர்ஸாக தான் இருக்கு. இப்போ நான் சொல்லுறதும் 100% உண்மையான தகவலானா கிடையாது. ஒரு 80-90% நம்ம அங்க இருக்கிற பக்கத்துல நெருங்கியவர்கள் கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம தகவலை சொல்றோம். ஸோ ஒரு 80 to 90% தான் நம்மளது மேட்ச் ஆகுமே தவிர்த்து 100% மேட்ச் ஆகாது. அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல தான் நம்ம 100% மேட்ச் பண்ண முடியும். அவங்க என்ன ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் தராங்கன்றது நம்மளுக்கு வெயிட்டிங். அதே மாதிரி நான் வந்து டிரெக்டர்ஸ்க்கு வந்து ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க எடுக்கிற ஹீரோஸோட உடல்நிலையை நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அஜித் சார் எடுத்துக்கோங்களேன். அஜித் சாருக்கு பண்ணாத ஆப்ரேஷன் கிடையாது, பண்ணாத சர்ஜரி கிடையாது. ஸோ அவரை எப்படி நம்ம பயன்படுத்த முடியும்? அவரை போய் நீ இப்படி டான்ஸ் ஆடி இப்படி பெல்ட் வச்சு ஃபைட்டு போடணும்னா முடியாதுங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரஜினி சார் அவரோட உடல்நிலையை கருத்துல கொள்ளுங்க. ஏங்க கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண மனுஷன் எழுந்து நடந்து நடிக்கிறதே பெரிய கஷ்டங்க. அவரை வந்து நீங்க ஒரு தண்ணி ஆல்ரெடி செட் ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த தண்ணியை வச்சு ஏன் நான் இதை நான் நார்மல் ஒரு தலைவர் ஃபேனா கேட்டுக்கிறேன், ஏன் நீங்க வந்து அதை வெயில் டைம்ல சண்டை போட விட்டா நல்லா இருக்காதா? மழையில தான் சண்டை போட விடணுமா?
ஒரு ரியாலிட்டிக்கு எடுக்கிறீங்கன்னு கூட வச்சுக்கிட்டாலும் மற்றவங்களை நம்ம கன்சிடர் பண்ணோன்ற அவங்களோட உடல் நலத்தையும். இதே மாதிரி தான் எந்திரன் 2.0ல அவர் பண்ண ஒரு ஃபைட் சீக்வன்ஸால அந்த ரோப்லாம் போட்டு தொங்க விட்டனால தான் அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையே ஏற்பட்டுச்சு. அவர் அப்போ நான் எந்திரன் 2.0ல இருந்து விலகிக்கிறேன்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு அவருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் சங்கர் சார் வந்து சரி சார் நாங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை எடுத்து முடிச்சாங்க. அதனால தான் அக்ஷய்க்கு வந்து நிறையா ரோல்ஸ் கிடைச்சிருக்கும் அந்த படத்துல. ஸோ ஒரு டிரெக்டர், எஸ் நீங்க ரியாலிட்டி காட்டணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். பட் எங்களோட ஃபேவரட் ஆக்டர்ஸோட நிலைமையும் நினைச்சு பாருங்க. ரஜினி சாருக்கு இப்படின்னா அப்படிதான், அஜித் சாருக்கு இப்படின்னா அப்படிதான். அதை தாண்டி நீங்க அவங்கள வந்து ஓவர் புஷ் பண்ணுறது அவங்கள இந்த மாதிரி மிகப்பெரிய பிரச்சனைகள்ல எடுத்துட்டு போய் சேர்த்துரும். அது வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து நீங்க வந்து கெட்ட பேரை வாங்கிப்பீங்க. இப்ப ரஜினி சாருக்கு இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னா அவர் எங்கேருந்து வந்தாரு? ஷூட்டிங்ல இருந்து வந்திருக்காரு. அப்ப ஷூட்டிங்ல என்ன நடந்துச்சு இப்படிதான் ஆராய்வாங்க ஃபேன்ஸ். அது வந்து தப்புல போய் முடிஞ்சிடும். அதனால எடுக்கிற டிரெக்டர்ஸ் கொஞ்சம் பார்த்துடுங்க. அதோ ரஜினி சார் போன்ற மனுஷன்லாம் 74 வயசு, அந்த வயசு நீங்க கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்றேன் நான், வேற எதுவுமே கிடையாது. அவரு மீண்டும் நலமாக திரும்பி வருவார். அதை பத்தி ஃபேன்ஸ் எதுவுமே மிகப்பெரிய த்ரெட்னிங்குள்ள இருக்கிறா, அவர் ரொம்ப டேஞ்சரஸா இருக்காரான்லாம் கிடையாது. ஐசியூல தான் இருக்காரு. நார்மல் வார்டு நாளைக்குள்ள வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ மிகப்பெரிய சர்ஜரிஸ் ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த வால்வை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு பாக்குறாங்க. இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க, ஒரு ஸ்டென்ட்டும் வைக்க போறதா வந்து நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ ஒன்றும் சேஃபர் சைடில் தான் ரஜினி சார் இருக்காரு. ஸோ அதை பத்தி யாரும் ஃபீல் பண்ண தேவையில்ல. அவர் மீண்டும் வரணும், மீண்டும் நல்லபடியாக வரணும், திருப்பி அதே மாதிரி ஆக்ஷன் எனர்ஜெட்டிக் ஃபீல்ட்லேயே ரஜினி சார் வருவாரு அப்படின்ற நம்பிக்கையில நம்ம எல்லாரும் இருக்கணும். யாருமே மனம் வருந்த தேவை இல்லை அப்படின்றத வந்து நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.